லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 1 வசனங்கள் 26 தொடக்கம் 38 முடியும் வரை. 6ஆம் மாதத்தில் கபிரியேல் எனும் வானதூதரை கடவுள் கலீலியாவில் உள்ள நாசரேத் எனும் ஊரில் இருந்த ஒரு கன்னியிடம் அனுப்பினார். அவர் தாவீது குடும்பத்தவராகிய யோசேப் என்னும் பெயருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமானவர். அவர் பெயர் மரியா. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். இந்த வார்த்தைகளை கேட்டு அவர் கலங்கி இந்த வாழ்த்து எத்தகையதோ என்று எண்ணிக்கொண்டிருந்தார். வானதூதர் அவரை பார்த்து, மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது என்றார். அதற்கு மரியா வானதூதரிடம், இது எப்படி நிகழும், நான் கன்னி ஆயிற்று என்றார். வானதூதர் அவரிடம், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மீது நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, இக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது 6ஆம் மாதம். ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார். பின்னர் மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொற்படி எனக்கு நிகழட்டும் என்றார். அப்பொழுது வானதூதர் அவரை விட்டு அகன்றார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, லூக்கா நற்செய்தி இயேசுவினுடைய குழந்தை பருவம் அல்லது இயேசுவினுடைய பிறப்பு, இயேசுவினுடைய ஆரம்ப கால வாழ்வியல் வரலாறுகளை மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். அந்த அடிப்படையிலே இயேசுவினுடைய பிறப்பை கபிரியேல் வானதூதர் ஊடாக அன்னை மரியாளுக்கு கொடுத்த இந்த அழகான இந்த மங்கள வார்த்தை செய்தியை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, கபிரியேல் வானதூதர் கன்னியிடம் அனுப்பப்படுகிறார். அவர் தாவீது குடும்பத்தவராகிய யோசேப்பின் பேருடைய ஒருவருக்கு மன ஒப்பந்தமாகி இருந்தவர். அவர்கள் கூடி வாழவில்லை. இப்படியான சூழ்நிலையில் வானதூதர் வந்து சொல்லுகிற முதலாவது சொல் இதுதான்: அருள் மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. ஆகவே அருள் மிக பெற்றவர், அருள் நிறைவாய் பெற்றவர், அருள் முழுமையாக பெற்றவர், ஃபுல் ஆஃப் கிரேஸ். ஆகவே முழுமையாக இருக்கிற பொழுது அங்கே குறைவில்லை. ஆகவே ஒரு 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 பாத்திரம் நிறைய தண்ணி இருக்கிற பொழுது அந்த தண்ணி நிறைவாக இருக்கிறது, அங்கே குறைவு இருக்காது. ஆகவே அன்னை மரியாள் அருள் மிக பெற்றவராக, நிறைய பெற்றவராக, the full of grace, கடவுள் அருள் நிறைவாயிருக்கின்ற ஒருவராக காணப்படுகிறார். இரண்டாவது வார்த்தை சொல்கிறது, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார், கடவுள் உம்மோடு இருக்கின்றார்.
கடவுள் நம்மோடு, இமானுவேல், கடவுள் நம்மோடு இருக்கு, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். ஆகவேதான் பாருங்கள், அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டொழுது அன்னை மரியாள் குழப்பமடைகிறாள். அவள் ஒரு இளம் பெண்ணாக இருக்கிற பொழுது இந்த வார்த்தை அவளுக்கு விளங்கவில்லை, புரியவில்லை. மீண்டும் வானதூதர் சொல்கிறார், பாருங்கள், அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை கண்டடைந்துள்ளீர். You have received the grace of God. கடவுளின் அருளை நீர் கண்டடைந்துள்ளீர். ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். அருள் நிறைவாக இருக்கிறது. பாருங்கள், அருள் நிறைவாக இருக்கிறது, கடவுள் உம்மோடு இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இதோ ஒரு கருவுற்று ஒரு மகனை பெறுவீர், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவீர் என்று சொல்கிறார். ஆகவே இயேசுவினுடைய பிறப்பு எங்கே நிகழ்கிறது என்றால் அருள் நிக பெற்ற அன்னை மரியாளிடம், கடவுள் அவரோடு இருந்த அன்னை மரியாளிடம், ஒரு தூய்மையான பரிசுத்தமான வாழ்வை கொண்டிருக்கிற அன்னை மரியாளிடம். ஆனால் இங்கே கவனிக்கப்பட வேண்டிய என்னவென்று சொன்னால், மனிதர்களுடைய பார்வையில், மனித உடலியலின் பார்வையில், மனித பாலியலின் தன்மையில், ஒரு குடும்ப தாம்பத்தியத்தின் தன்மையில் பார்க்கிற பொழுது இது நிகழ முடியாத ஒரு காரியமாக இருக்கிறது. காரணம், அவர்கள் கடவுளுடைய அந்த வார்த்தைகளை நம்புகிறார்கள், ஆனால் அவர்கள் கூடி வாழவில்லை. அப்படியான சூழ்நிலையில் தான் அன்னை மரியாள் சாதாரணமாக ஒரு பெண்ணுக்கு அடிப்படையாக எழுகிற ஒரு கேள்வியை அங்கே கேட்கிறார், இது எவ்வாறு நிகழும், நானோ கணவனை அறியவில்லை. அப்பொழுதுதான் வானதூதர் அழகான ஒரு செய்தியை கொடுக்கிறார். பாருங்கள், தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நடக்கும். ஆகவேதான் பாருங்கள், பிறக்கப் போகும் குழந்தை தூயது, கடவுளுடைய மகன், அக்குழந்தை இறைவனுடைய மகன், இறை மகன் எனப்படும். இவ்வாறு சொன்ன பிறகு அதற்கு சப்போர்ட்டாக, உதவியாக இன்னும் ஒரு விடயத்தை சொல்கிறார். உம்முடைய உறவினரான எலிசபெத்து முதிர்ந்த வயதில் கருவுற இயலாது என்று சொல்லப்பட்ட பொழுது அவளுக்கு இப்பொழுது குழந்தை பிறக்கிறது. இந்த ரெண்டு விடயங்களையும் அன்னை மரியாள் கேட்ட பொழுது தெளிவு கிடைக்கிறது. ஒரு அவளுடைய வாழ்க்கையிலே இறைவன் நம்பிக்கை பிறக்கிறது. அவள் சொல்லுகிற வார்த்தை பாருங்கள், நான் ஆண்டவரின் அடிமை, உம்முடைய சொற்படி நடக்கட்டும். எவ்வளவு ஒரு அழகான ஒரு உறுதியான நம்பிக்கையினுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. குழப்பத்தின் மத்தியில் இந்த நல்வாழ்த்தை பெற்றுக் கொள்ளுகிறாள். ஆனால் கபிரியேல் வானதூதருடைய அந்த அந்த தெளிவை அவள் பெற்ற பொழுது தன்னை முழுமையாக அர்ப்பணிக்கிறாள். பிரியமான சகோதரங்களே, கபிரியேல் வானதூதனுக்கு கொடுத்த இந்த ஆண்டவரின் அடிமையின் சொற்படி நடக்கட்டும் என்ற அந்த வார்த்தையை கல்வாரி அலை மடி வரை, இறுதி வரைக்கும் அன்னை மரியாள் நிறைவேற்றுகின்றாள். இதுதான் அவளை பரலோக பூலோக ராக்கினியாக உயர்த்தியது, பரலோக பூலோக அரசியாக உயர்த்தியது.
குழப்பங்கள் மத்தியிலும் தனக்கு விளங்காத சூழ்நிலையிலும் கடவுளை நம்பினாள். அந்த நம்பிக்கையிலே அவள் வெளிப்படுத்திய வார்த்தை, உம்முடைய அடிமை உம் சொற்படி நடக்கட்டும், நான் நானாக இல்லை, நீர் என்னை வழி நடத்தும், நான் உம்மிடம் கோப்பு கொடுக்கிறேன், என்னை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். அந்த பொறுப்புதலின் அடிப்படையில் அன்னை மரியாள் இந்த இயேசு பாலனை பெற்றெடுக்கிறார். பிரியமானவர்களே, மிகவும் ஒரு குழப்பமான இக்கட்டான சூழ்நிலை. அன்னை மரியாளுக்கு குழந்தை பிறந்ததும் ஒரு வித்தியாசம், விசித்திரம், புதுமை. இப்படியான சூழ்நிலை ஏனெனில் கன்னி அவள் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். அதுவும் கடவுளுடைய வல்லமையால் குழந்தையை பெற்றெடுக்கிறாள். இறைவனுடைய மகனாக இருந்தும் அந்த பாலன் ஏழ்மையாய் எளிமையாய் மாட்டுக்கொட்டிலே, தீவன தொட்டியிலே, குளிருக்குள்ளே, சத்திரத்தில் இடமில்லாமல் அங்கே ஏழையாய் பிறக்கிறார். அரவனுடைய மகனாக, அரசராக, தாவீது வழிமரபினராக இருந்த பொழுதும் ஏழ்மையை தனதாக்கிக் கொள்ளுகிறார். இப்படியான சூழ்நிலையில் அன்னை மரியாளின் மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். ஆகவேதான் பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையிலேயும் குழப்பங்கள், எங்களுடைய வாழ்க்கையிலும் குளறுபடிகள், எங்களுடைய வாழ்க்கையிலும் அவநம்பிக்கைகள், எங்களுடைய வாழ்க்கையிலும் விசுவாச குறைவுகள், எங்களுடைய வாழ்க்கையிலேயும் இப்படியான சூழ்நிலைகள் வருகிற பொழுது நம்பிக்கையை கேட்போம். அந்த நம்பிக்கையில் எங்கள் வாழ்வை கட்டிக்கொள்ளுவோம். ஏனெனில் அன்னை மரியாளுக்கு எதுவுமே புரியவில்லை, ஆனால் கடவுளை நம்பினாள். இதோ உம் அடிமை உன் சொற்படி நடக்கட்டும் என்றாள். அந்த வார்த்தையை தனதாக்கி கொண்டு வார்த்தைக்கு வாழ்வாய் தன் வாழ்வை அர்ப்பணித்தாள். அதேபோல் நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடவுளில் நம்பிக்கை கொள்வோம். என்னதான் நிகழ்ந்தாலும் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்பதற்கு ஒப்ப எம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்து இறைவனிடத்திலே சரணடைவோம். ஆமேன்.